அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியலை அடுத்த வாரம் மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது நம்ம கார்த்திக் வந்து அவங்க அம்மா ஞாபகமா அதாவது ஒரு ஆதரவற்ற இல்லம் கட்ட போறாரு. அதாவது நம்ம சாமுண்டீஸ்வரியை வந்து கூப்பிடுறாரு, நீங்க தான் அடிக்கல் நட்டணும் அதுக்கு அப்படின்ட்டு. ஆனா நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து பயங்கரமா திட்டுறாங்க, எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. அதை தான் ஒரு குட்டி புறமா பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கும் ரேவதியும் சோசியத்தை போய் நாள் குறிச்சி வாங்கிட்டு வராங்க. அதாவது எத்தனை மணிக்கு அடிக்கல் நட்டலாம் அப்படிங்கறதுக்காண்டி. ஏன்னா நம்ம கார்த்திக் அம்மா அபிராமிக்கு வந்து பிறந்த நாள் வருது. அவங்க பிறந்த நாள் அன்னைக்குதான் அதுல அடிக்கல் நட்டணும் அப்படின்னு நம்ம கார்த்திக் வந்து முடிவு பண்ணியிருக்காரு. அதனாலதான் சோசியத்தை போய் நாள் குறிச்சி வாங்கிட்டு வராங்க. அப்ப நம்ம ராஜராஜன் கேக்குறாரு, எங்கம்மா போயிட்டு வாரீங்க அப்படின்னு நம்ம ரேவதி கிட்ட கேட்ட உடனே நம்ம ரேவதி வந்து, அதாவது எங்க அத்தை அபிராமிக்கு பிறந்த நாள் வருது, அவங்க ஞாபகமா இவர் ஒரு இடம் வாங்கியிருந்தார்லா என் புருஷன், அந்த இடத்துல வந்து ஒரு ஆதரவற்ற இல்ல நாங்கள் கெட்ட போறோம். அதாவது பாத்தீங்கன்னா இவங்க அம்மா ஆத்மா சாந்தி அடையக்காண்டி அதுல அவரு நினைச்சதை செய்ய போறாரு அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. அப்ப வந்து நம்ம ராஜராஜன் வந்து பயங்கரமா சந்தோஷப்படுறாரு. சூப்பர் மாப்பிள்ள, உங்களை நினைச்சா எனக்கு இன்னும் பெருமையா இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கடுத்து நம்ம கார்த்திக் வந்து, அத்தை நீங்க தான் எப்படியாவது ஏன்னா இதுல வந்து அடிக்கல் நட்டணும் அப்படின்னு நம்ம சாமுண்டீஸ்வர்கிட்ட கேட்கிறாரு. அப்ப அந்த சாமுண்டீஸ்வரி வந்து நம்ம கார்த்திகை அசிங்கமா திட்டுறாங்க, யாருக்காகலாமா நான் வர முடியாது அப்படின்னு. அப்ப அந்த சந்திரா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறா. அதாவது எங்க அக்கா வருவா நினைச்சீங்களா, வரமாட்டா, அவளை நான் வரவும் விடமாட்டேன் அப்படின்னு அவன் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கா. அதாவது பரபரப்பா போயிட்டு இருக்க எபிசோட் அடுத்த வாரம் மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.